Hello friends, வணக்கம் and welcome to Karthika channel. KC ஃபேமிலியன்ஸ்க்குலாம் special hi. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மதியானம் லஞ்ச் எல்லாம் முடிச்சிட்டோம். ஈவினிங் ஆகுற நேரம் வந்துருச்சு. காத்து அப்படியே செம்மையா வீசுது. வெயிலெல்லாம் நான் இவ்வளவு நொந்து போய் சொல்லுவாங்க கிட்ட, வெயில் தாங்கலங்க வெயில் தாங்கலங்க. இப்ப குளு குளுன்னு இருக்கு. அதையும் நான் சந்தோஷமா உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். உங்ககிட்ட ஷேர் பண்ணாம யாருக்கிட்டங்க ஷேர் பண்ண போறேன்? சரி ஓகே, ஈவினிங்கா என்னன்னு தெரியல, சிக்கன் சாப்பிடணும் போல இருக்கு. சிக்கன் ஆர்டர் போட்டானு. ஆர்டர் போடுறதுக்கு எவ்வளவு ஆகுது, அதுக்கு ஒரு டெலிவரி சார்ஜ் என்ன ஆகுது, இந்த காசுக்கு சிக்கன் வாங்கிட்டு வாங்க, நானே செஞ்சு தரேன். ஹோட்டல்லாம் 2-3 வெரைட்டி சாப்பிடலாம், ஆர்டர் பண்ண நான் செஞ்சு தரேன் வாங்க அப்படின்னுட்டேன். ஸோ மொறு மொறுன்னு ஏதாவது சூடா வேணும்னு கேட்டாரு. ஸோ 65 ஆஸ் யூஷுவல் நமக்கு டக்குன்னு என்ன தோணும், போன்லெஸ்ஸா வேணும்னு வேற கேட்டாரு. ஸோ சிக்கன் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு சிக்கன் அப்படியே எடுக்க சொன்னேன். 1 கிலோ கொஞ்சம் கூடவே இருந்துச்சு போல இருக்கு. ஸோ நான் இங்க தனியா வந்து போன்லெஸ்லாம் எடுத்து அழகா குட்டி குட்டியா குட்டி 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 குட்டியா கட் பண்ணி வச்சுட்டேன். சிக்கன் பக்கோடா மாதிரி போட்டுடலாம் அப்படின்னுட்டு. அடுத்து இங்க போன் பீசஸ்லாம் தனியா நான் இங்க ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இதை வந்து தொட்டுக்கிறதுக்கு செஞ்சுட்டோம் அப்படின்னாக்கா, இன்னைக்கு சிக்கன் தொட்டுக்கிறதுக்கு செய்யறதுனால ரசம் வச்சு நைட்டு சாப்பாடு தான். ரசம் சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு சிக்கன் ஃப்ரை வந்து செய்ய போறோம். கொஞ்சம் ட்ரையா அந்த மாதிரி செஞ்சுக்க போறோம். ஸோ 65க்கு நான் டக்கு டக்குன்னு உங்களுக்கு ரெசிபி கொடுத்துட்றேன், வாங்க பார்த்துடலாம். இங்க வந்து பாத்தீங்கன்னா 65 மசாலாவும் சிக்கன் என்னுடைய ரெட் சில்லி பவுடரும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி நான் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்திருக்கேன். இது தாராளமா உங்களுக்கு அரை கிலோக்கு மேல இருக்கும். உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க போட்டுக்கோங்க. என்னுடைய ரெட் சில்லி பவுடர் கொஞ்சம் நல்லா காரமாவே இருக்கும். ஸோ அது இது 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன், அது போதும். தேவையான அளவு உப்பு எடுத்திருக்கேன். சீரகத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். மைதா மாவு ஒரு அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். அரிசி மாவு ஒரு அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். கார்ன்ஃபிளவர் மாவு ஒரு ஸ்பூன்ல இருந்து 1.5 ஸ்பூன் அளவு. இது எல்லாத்தையும் நம்ம ஒன்னா போட்டுடலாம். இஞ்சி பூண்டு விழுது ஃப்ரெஷ்ஷா அரைச்சி வச்சிருக்கேன். இது தாராளமா எனக்கு ஒரு மாசத்துக்கு மேலேயே வரும். இந்த மாதிரி ஏர்டைட் கண்டெய்னர்ல கண்ணாடி பாட்டில போட்டு உள்ள வச்சுட்டா எனக்கு தாராளமா அந்த இஞ்சியோட வாசனையோட இருக்கு. அந்த இஞ்சி ஃபிளேவர் எங்களுக்குலாம் பிடிக்கும். நான்வெஜ்ல பூண்டு டாமினேட் பண்ணாம இஞ்சி டாமினேட் பண்ணா நல்லா இருக்கும். ஸோ பூண்டை விட இஞ்சி கொஞ்சம் தூக்கலா வச்சு தண்ணி கிண்ணி எதுவுமே போடாம அரைச்சு நான் வச்சிருக்கேன். ஃப்ரெஷ்ஷா அரைச்சதா இன்னும் வாசனை, அந்த இஞ்சி வாசனை சூப்பரா இருக்கு. ஸோ இது லைட்டாவே போட்டுக்கலாம், ரொம்ப போட்டா ஹெவியா இருக்கும், ஏன்னா ஃப்ரெஷ்ஷா அரைச்சதுன்றதுனால. அது ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். ஃப்ரெஷ்ஷான கெட்டி தயிர் வந்து நல்லா 1.5 டேபிள் ஸ்பூன் இருக்கும், அந்த அளவுக்கு ஆட் பண்ணிருக்கேன். இதுக்கு அரை முட்டை போதுமானது, மீதி அரை என்ன பண்றது, அதனால நான் இதுலயே போட்டுடலாம்னு போட்டுற போறேன். அவ்வளவுதான், வேஸ்ட் பண்ணாம. ஒரு முட்டையும் இதுல ஆட் பண்ணியாச்சு. ஹாஃப் லெமனும் போட்டுக்கலாம். நல்லா இதை மிக்ஸ் கொடுத்துடலாம். குட்டி குட்டியா கட் பண்ணி வச்சிருக்க போன்லெஸ் சிக்கன் பீசஸை இதுல ஆட் பண்ணிடலாம். எனக்கு கையால இப்படி பிசைஞ்சாதான் அது உள்ளெல்லாம் இறங்குன மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ நான் கையால பிசைஞ்சுக்கிறேன். இதை கிளிங் ரேப் பண்ணி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட போறேன்.
நம்ம லாஸ்டா சாப்பிடும் பொழுது, சாப்பிட உட்காரும் பொழுது சுட சுட பொரிச்சோம்னா அதுக்குள்ள இந்த மசாலாலாம் நல்லா உள்ள ஊறி சூப்பரா இருக்கும். இந்த மாதிரி மசாலாலாம் நீங்க மேரினேட் பண்ணி வறுக்கிற ஐட்டம், தோசைக்கல்ல வறுக்கிறது, டீப் ஃப்ரை பண்றதா இருந்தாக்கா இந்த மாதிரி மசாலா போட்டு மேரினேட் பண்ணி வைக்கிறது. ஃப்ரிட்ஜ்ல வச்சீங்கன்னா நல்லா உள்ள வரைக்கும் ஜூஸ் இறங்கி அதோட டேஸ்டே வேற லெவல்ல இருக்கும். ஒரு 1 hour time இருக்குன்னா நீங்க ஃப்ரிட்ஜ்லயே வச்சுக்கலாம். இல்ல இப்போ 20 மினிட்ஸ்ல செய்ய போறீங்க, ஹாஃப் அன் ஹவர்ல செய்ய போறீங்கன்னா ஃப்ரீசர்ல வச்சீங்கன்னா ஃப்ரீஸ் ஆகாது. அந்த டைமுக்குள்ள நல்லா சில்லுன்னு ஆகி உள்ள வந்து உங்களுக்கு ஜூஸ்லாம் இறங்கி இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி டைம் பார்த்து வச்சுக்கோங்க. நான் இதில் ஃப்ரிட்ஜ்ல வச்சுட்டு வந்துடுறேன். நிறைய நான் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல, அதுவும் ட்ரைப்ளை ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரங்கள்லாம் உங்களுக்கு நான் ரிவ்யூ பண்ணியிருக்கேன். அதுல இந்த கடாய் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது ஹனிகோம் டிசைன்ல இருக்கு. இந்த மாதிரி ஹனிகோம் டிசைன் வந்து நான் ஹோம் சென்டருக்கு போகும்பொழுது, அதுக்கப்புறம் டிமார்ட்ல போகும்பொழுது பார்ப்பேன். வாங்கலாமா வேணாமான்னு யோசிப்பேன். ஆனா ட்ரைப்ளை ஆயிருக்குமா, என்ன கோட்டிங் வந்துருமா, அது என்ன பிராண்ட்னே தெரியலையே அப்படின்ற மாதிரி இருக்கும். ஹோம் சென்டர்ல ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியா இருக்கும். டிமார்ட்ல வந்து பாத்தீங்கன்னா விலை கொஞ்சம் பரவாயில்லையா இருக்கும். ஆனா அது பிராண்ட், நல்ல பிராண்ட் இல்லாதனால அது வாங்கலாமா, என்ன நம்பலாமா இவ்வளவு காசுக்கு அப்படின்ற மாதிரி யோசிப்பேன். ஸோ ரொம்ப செக் பண்ணி பார்த்துட்டு இது வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபைங்கா இருந்தது. இது ஹனிகோம் டிசைன் மட்டும் இல்லாம அப்படியே இங்க வந்து சுத்தி எக்ஸ்ட்ராவா வருங்க, அந்த ஃபயர் எரியிற மாதிரி ஒரு இது, அது ரொம்ப நல்லா இருந்தது. வித் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் லிட்டோட வருது. 24 சென்டிமீட்டர் கடாய். இது 2.5 mm திக் பிளேட்டோட வருது. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா கேஸ் ஸ்டவ்லயும் யூஸ் பண்ணிக்கலாம், இண்டக்ஷன் ஸ்டவ்லயும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா ரிவிட்டட் ஹேண்டில்லாம் இருக்கிறதுனால இந்த ஹேண்ட் கலக்கலன்னு ஆடுறது போறது வரது அதெல்லாம் இல்லவே இல்லை. வெளில ஃபுல்லா உங்களுக்கு நல்லா இந்த மாதிரி மிரர் ஃபினிஷும் கொடுத்துருக்காங்க. இந்த மூடிக்கெல்லாம் உள்ள மேட் ஃபினிஷ்லயும் இந்த மாதிரி உங்களுக்கு ஹனிகோம் டிசைன்லயும் வருது. வாழ்நாள் இது வரைக்கும் நான் ஹனிகோம் டிசைன் யூஸ் பண்ணதே இல்லை. எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்தது. இதே மாதிரியே செட்டா பாத்தீங்கன்னா குக்கிங் வீடியோஸ் எல்லாம் பண்ணும்போது தேவைப்பட்டுச்சுன்னா பேரா பண்ணலாமே அப்படின்னு செட்டா ஒன்று வாங்கிக்கலாமேன்ட்டு இந்த மாதிரி பேனும் இதுவும் வந்து பாத்தீங்கன்னா இதுலயே போட்டிருக்கு பாருங்க. எஸ்எஸ் வந்து பாத்தீங்கன்னா 304 ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல செஞ்சது இது. இதுவுமே கேஸ் ஸ்டவ் அண்ட் இண்டக்ஷன்லயும் நீங்க வச்சுக்கலாம். 22 சென்டிமீட்டர் பேன் இது. நல்லா ஹேண்டில்லாம் ஸ்டர்டியா கிரிப்பா இருக்கு. ஹேண்டில் பண்றதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கு. நம்ம இப்படி டாஸ்லாம் பண்றதுக்கு வசதியா இருக்கு. இதுவுமே ஹெவியா இருக்கு, ஹெவியா இருக்கு. ஏன்னா நான் சொன்ன மாதிரி ட்ரைப்ளை ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் அப்படின்றதுனால இதுலயுமே பாத்தீங்கன்னா ஹனிகோம் டிசைனோட வருது. நல்லா ஹெவி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல். நான் இதில் சிக்கனே பண்ணி காட்ட போறேன். இதுல தான் நான் இன்னைக்கு 65 போட போறேன். இதுல வந்து நான் உங்களுக்கு சிக்கன் செய்ய போறேன். இது ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா டிஷ் வாஷர் சேஃபும் கூட. அது எவ்வளவு நல்ல விஷயம். டிஷ் வாஷர் நீங்க வச்சிருக்கீங்கன்னா இதை நீங்க டிஷ் வாஷர்லயும் வாஷ் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு ஈஸியான வேலை தான். இது ரெண்டுத்துக்குமே 5 இயர்ஸ் வாரண்டியும் கொடுக்குறாங்க. செம்ம விஷயம். டக்கு டக்குன்னு சமைச்சிடலாம் வாங்க. இந்த ப்ராடக்டோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வைக்கிறேன். ரொம்ப யோசிச்சு ஆசைப்பட்டு வாங்கினது இது. ஸோ ஹனிகோம்ல இது வரைக்கும் நான் ட்ரை பண்ணதே இல்லை. சில வீடியோஸ்லாம் பார்க்கும்போது ஹனிகோம்ல தோசைலாம் சொல்லுவாங்க, அது உறிஞ்சிட்டு வந்துடாதா அப்படின்ற மாதிரி ரொம்ப டவுட் இருந்தது. எனக்கு ஒரு டவுட்டா தான் இருந்தது. நான் இப்போ இதை வாஷ் பண்ணிட்டு ட்ரை பண்ணிட்டு வந்துடுறேன். இதில் நம்ம சமைச்சு பார்த்துடலாம். சமைச்சு பார்த்ததுக்கு அப்புறமா நான் உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்ற டூ ரிவ்யூ வந்து கொடுக்குறேன். இந்த ப்ராடக்டோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு, வேணுன்றவங்க செக் பண்ணுங்க.
இது வந்து அவசர சிக்கன், somberi chicken எப்படினாலும் சொல்லலாம். என்னுடைய ஸ்டைலில் நான் உங்களுக்கு காட்ட போறேன். எண்ணெய் மட்டும் நான் வந்து 3 ஸ்பூன் விட்டுருக்கேன். அது டைரக்டா நான் சிக்கன் ஆட் பண்றேன்.
3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். டயட்ல இருக்கீங்கன்னா 1.5 ஸ்பூன் கூட தாராளமா போதுமானது. தீ பிடிக்கும்லாம் நீங்க பயப்படவே தேவையில்ல. கிட்டத்தட்ட 1 கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன் சிக்கன். அந்த சிக்கனை நான் இது கூட ஆட் பண்ணிட்டு 2 பெரிய வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணி ஆட் பண்ணிட்டு வீட்டுல அரைச்ச குழம்பு மிளகாய் தூள், கல்லுப்பு, மஞ்சள் தூள், கலருக்காக சிகப்பு மிளகாய் தூளும் தனியா தூளும் நான் ஆட் பண்ணிருக்கிறேன். உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது ஃப்ரெஷ்ஷா அரைச்சது அப்படின்றதுனால 1ல இருந்து 1.5 ஸ்பூன் வரைக்கும் நான் ஆட் பண்ணிருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமா பொடியா நறுக்கின புதினா, கொத்தமல்லி, ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர், கெட்டியான தயிர், ஃப்ரெஷ்ஷான தயிர் நான் ஆட் பண்ணிருக்கேன். இதெல்லாம் சேர்த்து ஃபர்ஸ்ட் ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் தாளிப்பு எதுவுமே நான் இதுக்கு தனியா போடல. அதனால அந்த ஃபிளேவருக்காக சோம்பு தூள் 1/2 ஸ்பூன், கரம் மசாலா 1 ஸ்பூன் நான் ஆட் பண்ணிருக்கிறேன். ஒரு நல்ல மிக்ஸ் கொடுத்துடலாம்.
இவ்வளவு நேரம் சிம்மர்ல இருந்தது. சிம்மர்ல வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த பொடியெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணுங்க. நல்லா மிக்ஸ் கொடுத்தாச்சு. இந்த சிக்கன்ல இருந்தே தண்ணி விடும். நம்ம இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேம்ல வச்சு அப்பப்போ நான் அதை கிளறி விட போறேன். தண்ணிலாம் விட்டதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்றத உங்களுக்கு காட்டுறேன். ரொம்ப ஈஸி. இது நல்லா வதங்கி வெந்து வர வரைக்கும் நம்ம அப்பப்போ கிளறி கிளறி விடணும். தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம கொஞ்சமா சுடு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். எப்பவுமே மீட்லாம் சமைக்கும் போது, நான்வெஜ் எது சமைச்சாலும் இடையில பச்சை தண்ணி ஆட் பண்ணீங்கன்னா மறுத்து போன மாதிரி ஆயிடும். ஏன்னா ஆல்ரெடி அது ஒரு டெம்பரேச்சர்ல வந்து இருக்கும்போது பச்சை தண்ணியை ஊத்துனீங்கன்னா நல்லா இருக்காது, சவுக் சவுக்குன்னு ஆயிடும். ஸோ சமைக்கும் போது, நான்வெஜ் செய்யும் போது சுடு தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்க கொதிக்க கெட்டில் தண்ணி போட்டு வச்சிருக்கேன் நிறையா. தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம ஊற்றிக்கலாம். சிக்கன் வந்து தண்ணியெலாம் வந்ததுக்கப்புறம் நான் ஓப்பன் பண்ணி என்ன பண்ணலான்னு காட்டுறேன், பார்க்கலாம். கொஞ்ச நேரம் ஆயிடுச்சு, தண்ணி விட்டுருக்கான்னு பார்க்கலாம் வாங்க. சூப்பராக தண்ணி விட்டுருக்கு. இன்னும் நல்லா தண்ணி விடும். சிக்கன் கலர் வந்து லைட்டா மாறும் பாருங்க. நான் தண்ணி ஆட் பண்ணவே இல்லை. ஏன்னா தயிர்லாம் விட்டுருக்கோம் இல்லையா, நம்ம வெங்காயம் இருக்கு, சிக்கன் இருக்கு, அது எல்லாத்துல இருந்தும் தண்ணி வரும். இந்த தண்ணியே போதும் வெந்துடும். லோ மீடியம் ஃப்ளேம்ல வச்சு பொறுமையா இந்த மசாலா வாசனை எல்லாம் போய் பச்சை வாசனை போய் நல்லா வெந்து வர வரைக்கும் அப்பப்போ ஓப்பன் பண்ணி வதக்கி விட போறேன். அவ்வளவுதான். ரொம்ப ஈஸியான வேலை. ஒண்ணு ஒண்ணா நம்ம வதக்கணும்னு அவசியமே இல்லை. க்ளோஸ் பண்ணிடலாம்.
சப்போஸ் நீங்க குவான்டிட்டி கம்மியா செய்யும் போது இது வேகாது, ட்ரை ஆயிடும், தீஞ்சு போயிடும் அப்படின்னு உங்களுக்கு பயமா இருக்குன்னா கொஞ்சமா நான் சொன்ன மாதிரி சுடு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. எவ்வளவு நேரத்துல அது வேகுது அப்படின்றத நான் உங்களுக்கு காட்டுறேன். சிக்கன் செஞ்சுக்கிட்டே கேப்ல கேப்ல நான் கமெண்ட்ஸ்க்குலாம் ரிப்ளை பண்ணிட்டு இருந்தேன். சிக்கன் சூப்பரா வெந்து வந்துச்சு. அதையும் ஒரு கிளறு அப்பப்ப கிளறிக்கிட்டே இருந்தேன். வாங்க கிட்டக்கு வாங்க பாத்துடலாம்.
வாவ், சூப்பரா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இன்னும் நிறைய தண்ணி விட்டு வந்துச்சுங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு நல்லா அந்த சிக்கனை முழுகிற அளவுக்கு தண்ணி வந்துருச்சு. அதுக்கப்புறம் அது ஃபுல்லா ட்ரை ஆகுற வரைக்கும் அப்பப்போ நான் கிளறி கிளறி கொடுத்தேன். நல்லா எண்ணெய் மிதந்து வர ஆரம்பிச்சிருச்சு. சூப்பரா எண்ணெய் மிதக்க மிதக்க ரெடி ஆயிடுச்சு. கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினாலாம் அரிஞ்சதை கொஞ்சம் வச்சிருக்கேன். அதை மேலாப்பில் தூவி 2 கலர் கிளறி இறக்கிட வேண்டியதுதான். அந்த சூட்லயே அந்த ஃபிளேவர்லாம் உள்ள இறங்கிரும், அந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினாவோடது. ஸோ நான் சொன்ன மாதிரி நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்தாச்சு. 2 மினிட்ஸ் அப்படியே விட்டாச்சு. எண்ணெய்லாம் மிதந்து வந்துருச்சு. இந்த நேரத்தில் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான சிக்கன் தயாராகிடுச்சு. அப்படியே மூடி வச்சிடுறேன்.
அந்த புதினா கொத்தமல்லியோட ஃப்ளேவர் வந்து அதில் இறங்கட்டும். அதுக்குள்ள சிக்கன் 65 இந்த பக்கம் நம்ம பொரிச்சிடலாம். ஆஃபும் பண்ணி வச்சிடுறோம், வாங்க பார்க்கலாம்.
இப்போ கடாயை நம்ம எப்படி யூஸ் பண்றோமோ அதே மாதிரி கிரேவி ஃப்ரைக்கெலாம் இந்த பேனை யூஸ் பண்ண முடியும். பட் நான் டீப் ஃப்ரை பண்ணி உங்களுக்கு காமிக்கலாம்னு நினைச்சேன். ஸோ நல்லா எண்ணெய் சுட்டுருச்சு, ஃப்ரிட்ஜில் நல்லா ஊறி அந்த சிக்கன் வந்து மசாலாலாம் உள்ள இறங்கியிருக்கும். சில கடைகளில் மட்டும் இந்த சிக்கன் 65 சாப்பிடும்போது மேலே ஒரு லேயர் மாதிரி இருக்கும், உள்ள இருக்க சிக்கன் சவுக்கு சவுக்குன்னு இருக்கும், அது உள்ள உப்பு காரம் இறங்காத மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்குன்னா இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்க வந்து செய்யும் பொழுது நல்லா உள்ளெல்லாம் உப்பு காரம்லாம் இறங்கி சூப்பர் டேஸ்ட்ல இருக்கும். ஒரு ஒரு பைட்லயுமே உங்களுக்கு அந்த டேஸ்ட் வந்து ஃபீல் பண்ண முடியும். நீங்க நார்மலா ஒரு வாட்டி ஃப்ரை பண்ணி பாருங்க, ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஃப்ரை பண்ணி பாருங்க, அந்த டிஃபரன்ஸ் தெரியும். டீப் ஃப்ரைங்க்கு கூட இந்த பேன் சூப்பரா இருக்குன்னு தான் சொல்லுவேன்.
ஜி
ஆ
சிக்கன் 65 கூட சாப்பிட்றீங்களா? இல்லை ரைஸ் வச்சிடவா?
சூடாக சாப்பிட்ருவோம். ரைஸ் வச்சுரு, இதையும் கொஞ்சம் லைட்டாக சாப்பிட்ருவோம்.
ரசமாக வச்சிடுறேன். ஃப்ரிட்ஜில் ரசம் இருக்கு, சூடு பண்ணிடவா?
சரி, சூடு பண்ணிக்கலாம். ம்,
அதே கரெக்டாக இருக்கும். இது வேற தொக்கு போட்டு கடாய் சாதம் சாப்பிடலாம், இது தொட்டுக்க வச்சுக்கலாம், போதும்ல?
போதும் போதும்டா.
சரி, ரசம் புதுசாக காலி பண்ணிடுவோம் பழைய ரசத்தை.
ஓகே,
சரி, அடுத்த ஈடு நான் போட்டுட்டு வந்துடுறேன். பொரிக்கிறதுக்குமே இது சூப்பராக இருக்குது. பேன் கடாய் ரெண்டுமே நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். இந்த ப்ராடக்டோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, செக் பண்ணுங்க. நாங்கள் ரசம் சாதமோட சிக்கன் 65யும் சிக்கன் வறுவலும் தொட்டுக்க வச்சு சாப்பிட போகிறோம்.
A few moments later.
என்னடா vlog போயிட்டே இருந்தது, திடீர்னு நான் வந்திருக்கேன் இந்த ட்ரெஸ்ன்னு பாக்குறீங்களா? வச்சோ செம வேலைங்க. ஒரு 13 14 குர்தா மாற்றி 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 ஷூட் பண்ணி முடிச்சுட்டு குர்தா ஹால் ஷூட் பண்ணேன் நான். மீஷோ குர்த்தி ஹால் போடுங்க போடுங்க நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க. ஏன்னா எங்களோட பட்ஜெட் இவ்வளோதான். போன குர்தால கூட வீடியோவில் ஒரு சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க, எனக்கு எவ்ரிடேக்கு 500 அண்டர் 500 தான் குர்தா போட முடியும். வெளில போறதா இருந்தாக்க தான் நாங்கள் 600 700லாம் யோசிக்க முடியும். அதுவும் செட் ஆஃப் 3 வந்துருச்சுன்னா நல்லா இருக்கும். அந்த பட்ஜெட்ல குர்தா சொல்லுங்கன்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்காகவே நான் அண்டர் 300 400 ரேஞ்ச்ல இருந்தே நம்ம வந்து குர்தாஸ் வந்து எடுக்கணும்னு அந்த ஷூட்லாம் முடிச்சுட்டு வந்தேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கிச்சனுக்கு தேவையான ஷூட் பண்ணேன். 13 ட்ரெஸ் மாற்றி ஷூட் பண்ணேன். அப்புறம் 14வது ஒரு ட்ரெஸ் போட்டு இதெல்லாம் நான் ஷூட் பண்ணி இப்போ தான் முடித்தேன். இதெல்லாம் வேற லெவல் செராமிக் பவுலு. 150 ரூபாயில இருந்தே kitchen ஐட்டம்ஸ் தூக்கவே முடியல. செம இது செமையா இருக்கு.
சூப்பராக இருக்கு.
ஸோ 150 ரூபாயில இருந்து kitchen பொருட்கள் மீஷோல இருந்து குவாலிட்டியா இருக்கிறதா பார்த்து இப்பதான் ஷூட் பண்ணி முடிச்சேன். ஒரு 2-3 வீடியோ சேர்த்து ஷூட் பண்ணி முடிக்கும் போது என்னோட ஒர்க் இருக்கும்போது ஜி ஃப்ரீயா இருக்கும்போது தான் நான் அவளை வச்சு வேலை வாங்கிக்க முடியும். ஸோ இன்னைக்கு அதெல்லாம் முடிச்சதுல எனக்கு அவ்வளோ ஹாப்பியா இருக்கு. ஏன்னா என்னோட வேலையை நான் முடிச்சிட்டேன்டா அப்படின்ற மாதிரி இருக்கு. ஷூட் பண்ணும்போது அங்கங்க ப்ளூப்பர்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த ப்ளூப்பர்ஸ்லாம் டக்குன்னு பார்த்துட்டு வந்துருங்க. ரொம்ப நேச்சுரலா நான் ஷூட் பண்ணும்போது ஒரு ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வந்து அடுத்து கொஞ்சம் கேஷுவலா டைம் இருக்கும்போது நாங்கள் பேசிட்டு இருப்போம் இல்லையா, அதெல்லாம் எடிட் பண்ணி எடுத்துருவோம். ஆனால் அதெல்லாம் எடுக்காம நான் அப்படியே ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ கேஷுவலா நான் கார்த்திகா எங்க ஃபேமிலியை பார்த்த மாதிரி இருக்கும். வாங்க ப்ளூப்பர்ஸ் பார்க்கலாம், இல்ல பிஹைண்ட் the சீன்ஸ்ன்னு சொல்லலாம், அது பார்க்கலாம் வாங்க. சூப்பரா இருக்கா, நல்லா இருக்கா, சுமாரா இருக்கா, ஏதாவது சொல்லு.
சூப்பராக சுமாராக இருக்குடா.
எல்லாத்துக்குமே தலையாட்டுது அந்த பொண்ணு.
சூப்பராக சுமாராக இருக்குடா.
நல்லா இருக்கு.
சூப்பராக சுமாராக இருக்கு.
அவங்க சூப்பரா இருக்குன்னு சொல்லு, இல்ல சுமாரா இருக்குன்னு சொல்லு, எப்படி இருக்குன்னு
சூப்பர் சுமார். சூப்பராக சுமாராக இருக்கு.
கன்ஃபியூஸ் பண்றது எப்படி உங்ககிட்ட நான் கத்துக்கின்னு டிக்ஷனரியா போடணும் பெருசா.
கத்து கத்துக்கா, சூப்பராக இருக்கு. சுமாராக சூப்பராக இருக்கு. ஆ, நல்லா இருக்குடா, உண்மையில நல்லா இருக்கு. சரி, சூப்பர். ஆ ஓகே.
ஓகே சரி, ஷூட் போலாமா?
ம், அம்மா
நம்ம வீடு தானே, நான் யார் ஜட்ஜ் பண்ண போறா அப்படின்னு நம்ம வீட்டுல ஹாப்பியா இருப்போம். அந்த கிளிப்பிங்ஸ் தான் இது.
எனக்கு கேட்டால் இதுல இருக்க எல்லா கலர்லயும் ஒன்று ஒன்று வாங்கி வச்சுக்கலாம். எல்லாரும் சிஸ்டர்ஸ்லாம் ஒன்றா கூட அப்படியே சுற்றலாம். 523க்கு இந்த குர்த்தா நல்லா இருக்கு. நான் கொஞ்சம் துப்பட்டா லாங்கா கொடுத்துருக்கலாமோ? ரஜினி இருக்கு, குட்டியா இருக்கு. ஏன் ஏன்னா என் ஹைட்டுக்கே அப்படி இருந்தா உன் ஹைட்டு தான் நினைச்சு பாரு.
பரவாயில்லடா,
அதாவது ரஜினி இப்படி உதறி போற மாதிரி சிங்கிளா போட்டாக்கா இப்படி அதை இப்படி மடிச்சு இப்படி போட்டோம்னா எஜமான் படத்துல சிரிச்சே இருக்க வராது.
தலையில கட்டிக்க பாபா படத்துல வர மாதிரி.
உனக்கு ஒண்ணு தெரியுமா, இந்த மாதிரி குழந்தையா இருக்கும் போது எஜமான் படம் பார்த்துட்டு சின்ன வயசுல குழந்தை சர்வன் வயசுலாம் கூட இல்ல, ரொம்ப சின்ன பிள்ளையா நானு.
ஆ ஆ கழுத்துல மாட்டிக்கிட்டியா?
அந்த படத்தை தியேட்டர்ல ரிலீஸ் பண்ணும் போது இல்ல, அதுக்கப்புறமேட்டு ஊர்ல எல்லாம் திருப்பி லேட்டா ரிலீஸ் பண்ணுவாங்கல்ல,
ஆ ரீ ரிலீஸா?
அந்த மாதிரி படம் பார்த்துட்டு எப்பயோ போகும்போது என்ன பண்ணிருக்கேன், எங்க அக்காவோட துப்பட்டா, அப்ப துப்பட்டா என் அக்கா தான் போட்டுட்டு இருக்கோம், நான் குட்டி குட்டி ட்ரெஸ் போட்டுன்னு இருப்பேன், சின்ன பாப்பா.
ஆ
அதை வாங்கி நான் இப்படி இப்படின்னு சுத்திட்டு இருந்தேன். அந்த துப்பட்டா மம்மி கொடுக்க மாட்டேன்னாங்க, சண்டை போட்டு நான் வாங்கினேனா. அதை சுத்தி சுத்தி நடந்து போயிட்டே இருக்கும்போது எங்கேயோ விட்டுட்டேன். அப்புறம் எங்க துப்பட்டா கேக்குறாங்க, நானும் தொலைச்சிட்டேன், தோல்ல போடுறேன்ட்டு அப்படியே தூக்க கலக்கத்துல எங்கேயோ விட்டுட்டேன், பறக்க விட்டுட்டேன்.
காணோம்.
வீட்டுக்கு வந்தோன்னா செம்ம அடிச்சு எனக்கு உத உதையா கிடச்சுதான்.
நல்ல விஷயம். ஆ
நல்ல அடி வாங்கினா உனக்கு சந்தோஷமா?
ஆமா வா. ஆ ஓகேடா போலாமா?
ஏன் உன்னால முடியாது, யாராவது ஒருத்தவங்க செஞ்சிருக்காங்க உன்னால.
ஏன் என்னால முடியாது? ஏன் என்னால முடியாது?
உன்னால முடியாது, முடியுமா?
ஏ வாடா டே வாடா, பார்த்துக்கலாம், வாடா பார்த்துக்கலாம்.
பாரு பாரு, நீதான் தைரியமான ஆளாச்சே, நீதான் தைரியமான ஆளாச்சே, வச்சுதான் பாரு.
வீடியோ இருக்கணும் போ, வீடியோ இருக்கணும் போ, வீடியோ இருக்கணும், வீடியோ இருக்கணும். இருக்கு, அதெல்லாம் போகலாம். சிங்கிடி சிக்கு
நீங்க ரெடின்னு சொல்ற வரைக்கும் நான் சும்மா நின்றுட்டு இருக்கேன்.
ரெடி ரெடி ரெடி.
நான் ட்ரெஸ் மாத்திட்டு வந்து ரொம்ப நேரமா நின்றுட்டு இருக்கேன்.
ஐயோ ரெடிப்பா. ஓ ரெடி ரெடி.
பேசிக்கிட்டே இருக்கியாம், பேசிக்கிட்டே இருக்கியாம், பேசிக்கிட்டே இருக்கியாம்.
சூப்பராக இருக்குது உனக்கு. பிளாக் தான் அழகாக இருக்குது, பிளாக் தான் அழகாக இருக்குது.
ஓ வீடியோவா?
சீரியஸாக வீடியோ போயிடலாம். ம்
நீ போட்டோ எடுக்க போறேன்னு நினச்சிட்டுனால அப்படி போஸ் கொடுத்துன்னு இருக்கேன்.
சரி ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்பனா. ம் ஓகே ஃபோட்டோ எடுத்து.
எதுக்கு சிஸ்டர்? இந்த குர்தா வந்து பாத்தீங்கன்னா 500 ருபீஸ்க்கு ரவுண்டா கொடுத்துருக்காங்க. ஆனா எல்லோ குர்தா மட்டும் 513 ருபீஸ். இந்த பிங்க் மட்டும் 500 ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. எல்லாமே ஒண்ணுதான், கலர் தான் வேற. ஏன்
கலரு தான் வேறு, அதனால 13 ரூபா கூட.
கலருக்கு கலருக்கு ஏன் விலை ஏறுது இறங்குது? சில கடையிலலாம் சைஸ் சின்ன சைஸ் தான்.
கலரு சாயம் போடுறாங்களே, அதில் எல்லோ கலர் சாயத்துக்கு விலை கூட போடும் காசு.
அப்ப கருப்பு கலர் ட்ரெஸ்க்கு ஆரஞ்சுக்கும் கருப்புக்கும் கருப்புக்கு கூட இருந்தது. கருப்பு ஈஸியா கிடைக்கிற டை.
அதான் கருப்பு கலர் சார். யார் சொன்னா கருப்பு ஒரு அந்த ஊரில் விலை கூட இருக்கும்? என்ன நீ பேசுகிற?
நீங்க உங்க ஊர்ல மேனுஃபேக்சரிங் யூனிட் ஏதாவது வச்சு கலர் எல்லாம்
ஆமாம் சாயம் போடுற கடை வச்சுக்கிற, சாயம் போடுற கம்பெனி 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 சாயம் போடுற கம்பெனி,
சாய போற கம்பெனி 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 அந்த கம்பெனில எனக்கும் ஒரு வேலை போட்டு.
சாய கம்பெனி. ஆ ம்
ஆமா, அங்க நான் வந்து பாக்குறேன்னு சொல்லி வந்தேன்னு வச்சுக்கோங்க, உங்க சாயம் வெளுத்து போயிடும்.
ஆ சரிடா.
சரி, நல்லா இருக்கா? இது நல்லா இருக்கா? எல்லோ நல்லா இருக்கா?
ரெண்டுமே நல்லா இருக்கு.
நல்லா இருக்குல்ல?
எல்லோ ரொம்ப நல்லா இருக்கு. எல்லோ வந்து நிறைய ஃபங்க்ஷனுக்கு போட்டுக்கலாம்.
அழகா ஃபங்க்ஷன் பண்ணி. இது நல்லா இல்லையா?
இதுவும் சூப்பராக இருக்கு.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், behind the scenes பாத்தீங்களா? உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் இப்பதான் கேஷுவலா ட்ரெஸ்லாம் மாத்திட்டு இருக்கேன் இல்லையா? போயிட்டு மேக்கப்லாம் ரிமூவ் பண்ணிட்டு கொண்டைய போட்டு சாப்பிட்டுட்டு நைட் வந்து தூங்க வேண்டியதுதான். இந்த மாதிரி அகல் விளக்கு, தண்ணி ஊத்துனா எரியற இந்த அகல் விளக்கு வந்து விநாயகர் சதுர்த்திக்கு நான் வாங்கியிருந்தேன். அது வந்து 400 ரூபாயோ 500 ரூபாயோ என்னமோ வாங்கியிருந்தேன் நான் நினைக்கிறேன். என்ன ஜி, 400 ரூபா தானே ஜி வாங்கணும்?
ம்.
400 ரூபான்னு நினைக்கிறேன். அப்ப நான் வாங்கினது 12 வாங்கினா அப்ப எத்தனை வரும் பாத்துக்கோங்க, 300 ரூபா வரும். பட் இது வந்து பாத்தீங்கன்னா தண்ணி ஊத்துனா எரிகிற, நான் சும்மா உங்களுக்கு கையிலேயே அங்கே காட்டுறேன். எரியுது தெரியுதுங்களா? தண்ணி ஊத்துனா நல்லா பிரகாசமா எரியும். செட் ஆஃப் 12 வந்து பாத்தீங்கன்னா 160 ருபீஸ் தான் இந்த அகல் விளக்கு. ஏன்னா இப்ப கார்த்திகை தீபம் வருது, உங்களுக்கு எல்லாம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். உங்களுக்கு எல்லாம் யூஸ்ஃபுல்லா இருக்கிற கம்மியான விலையில இருக்கக்கூடிய நல்ல ரிவ்யூஸ், நல்ல ஸ்டார் ரேட்டிங் இருக்கிறதா பார்த்து பார்த்து இந்த மீஷோ ஹால்லாம் ஷூட் பண்ணி வச்சிருக்கேன். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த விளாகுக்கு அப்புறம் அது வரப்போதா இல்ல அது வந்ததுக்கு அப்புறம் இது வரப்போதான்னு தெரியல. நான் எடிட்டிங் நைட்டு தான் போய் உட்காரணும்.
இது அடுத்த நாள் ஷர்வன் குட்டிக்கு டென்டல் ஹாஸ்பிட்டல் வந்து கூட்டு போயிருந்தோம். பல்லு வலி வலின்னு ரொம்ப கஷ்டப்பட்டான். 9 இயர்ஸ் ஆயிடுச்சு, இன்னமுமே மில்க் டீத் அவனுக்கு இருக்குது. அப்புறம் டாக்டர் கிட்ட போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது மில்க் டீத் விழல, ஆனா அடியில இருந்து அதே பல்லுல ரூட்ஸ்ல இருந்து நார்மல் டீத் வந்து வளர்ந்து வருது. அதனால இந்த மில்க் டீத் அது குத்துது, அதனால அவனுக்கு பெயின்ஃபுல்லா இருக்கு அப்படின்னுட்டு. சோ அந்த மில்க் டீத்தை வரைக்கும் அட் அ டைம் 3 பல்லு வந்து அவனுக்கு பிடுங்கியாச்சு. ரொம்ப முடியல, பெயின்ஃபுல்லா இருந்துச்சு குழந்தைக்கு. சோ காரெல்லாம் இல்லாம கொடுங்க, கொஞ்சம் சில்லுன்னு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு 2 நாளா ஸ்கூலுக்கு போகல ஷர்வின். பல்லு பிடுங்கிறதுக்கு முன்னாடியும் ரொம்ப கஷ்டப்பட்டாரு, பல்லு பிடுங்கிட்டு வந்தோம் ரொம்ப கஷ்டப்பட்டாரு. எங்க இருந்துதான் இந்த மாதிரி புதுசு புதுசா குழந்தைங்களுக்கு எல்லாம் வருதுன்னே தெரியல, ஒரே வருத்தமா இருந்தது. 13 வயசு வரைக்கும் நீங்களே குழந்தைங்களுக்கு பிரஷ் பண்ணி விடுங்கன்னு வேற சொல்லியிருந்தாங்க. சோ இந்த இன்ஃபர்மேஷனை நான் உங்க கூடயும் ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன். உங்க குழந்தைங்களை ப்ரிகாஷனா பாத்துக்கிறதுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லா இருக்கும்ன்றதுனாலதான் நான் இதை ஷேர் பண்றேன். இப்போ ஷர்வின் நல்லா தான் இருக்காரு.
இவ்வளவு நேரம் இந்த வீடியோவை பார்த்து ரசிச்சமைக்கு நன்றிகள். நான் வீடியோல காமிச்சிருந்த ப்ராடக்டோட லிங்க்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு, என்னன்றவங்க செக் பண்ணுங்க. இந்த மாதிரி மீஷோ kitchen ஹால் வேணுமா அண்ட் குர்த்தி ஹால் வேணுமா அப்படின்றதையும் கமெண்ட்ஸ்ல சொல்றதுக்கு மறக்காதீங்க. நான் ரிவ்யூ பண்ண இந்த ப்ராடக்டோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல செக் பண்ணுங்க. Thank you so much for வாட்சிங் friends. Take care, tata, bye.